வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நம்ம போன பதிவில் ஜாதகத்தில் புதுமை அங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு பதிவை பார்த்தோம். அதில் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கர்மா எப்படி வருது, இந்த பரிகாரம் எப்படி வருது, அது என்ன செய்யலாம், இவ்வளவெல்லாம் செய்யும்போது இந்த ஜாதகத்தில் புதுமைன்னு சொல்கிறோம் இல்லையா, வண்ணங்களும் எண்ணங்களும் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, போன பதிவு ரொம்ப பேர் சந்தோஷப்பட்டாங்க, ஜாதகத்தில் புதுமை அதை பற்றி நிறையா சந்தோஷப்பட்டாங்க, நிறைய கேள்விகள் கேட்டுறாங்க.
வணக்கம். ஐயா.
நீங்கள் இவ்வளவெல்லாம் புதுமையாக செயல்படுறீங்களே, கர்மா, ஒரு மனிதனுக்கு கர்மா கர்மாங்கிறாங்களே, அந்த கர்மாவை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, அதுக்கு அடுத்தது பரிகாரம் பரிகாரங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த பரிகாரத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுறது?
வணக்கம் நேயர்களுக்கு. நல்ல ஒரு வாய்ப்பினை தந்திருக்கீங்க, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. கர்மா என்றால் என்ன? கிரகங்களுக்கே கர்மா இருப்பது இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ இல்லையோ தெரியாது. அந்த ஏழு கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இவை ஏழும் ஏழு நட்சத்திரத்தில் பிறக்கிறது. அந்த ஏழு நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு சில இடத்தில் அது உச்சமாகவும் ஒரு சில இடத்தில் நீச்சமும் ஆகிறது. அப்பொழுது அதனுடைய கர்மாவை அதற்கே பிடித்து உள்ளதை நாம் ஜோதிடத்தில் நம்ம நுட்பங்களில் பார்க்குறோம். அதாவது எப்படின்னு கேட்டால், சூரியன் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறப்பான், சந்திரன் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறப்பான், செவ்வாய் உத்திராட நட்சத்திரத்தில் பிறப்பான், புதன் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கும், வியாழன் பூச நட்சத்திரத்தில் பிறக்கும், வெள்ளி அது மக நட்சத்திரத்தில் பிறக்கும், சனி ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கும், ராகு பரணி நட்சத்திரத்தில் பிறக்கும், கேது பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பார். கிரகங்களே பிறப்பதற்கும் நம் முன்னோர்கள் அதுக்கும் வழிவகுத்திருக்காங்க. அவர்கள் எங்கே உயர்ந்த நிலையில் இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உயர்ந்த நிலையில் இருக்காங்க, எந்த இடத்துல தாழ்ந்த நிலையில் இருக்காங்க. அதுலேயும் இன்னொரு நுட்பமும் நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேன். சூரியன் நீச்சமாக போயிட்டுதுன்னதுனால அது ரொம்ப தாழ்ந்த நிலை அல்ல. அந்த ஒளிக்கதிரை தன்னை உள்ள ஒளியை வந்து மறைச்சிக்குதுன்னா அந்த நேரத்தில் சில பேருக்கு மறைமுகமாக அந்த பலனை கொடுக்கும்யா. ஆயில் கம்மி, ஆயில் விருத்தி, ஆயில் குறைவுன்னுறது சில பேர் இந்த கிரகங்களினுடைய தன்மையும் அதோடைய சக்தியையும் வச்சு கூட சொல்லுவாங்க. சரி, ஆனால் உண்மை என்னன்னு கேட்டாக்க எந்த ஒரு பாகுபாடும் இல்லாத ஒளிக்கதிர்களை பூலோகத்திற்கு அனுப்பி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இந்த பூலோகத்தில் பிறக்கக்கூடிய மானிடர்கள் எப்படின்னா அவங்கவுங்க செய்த கர்ம வினைக்கேற்ப அவங்க பிறவி எடுக்கிறாங்க. அந்த தாய் தந்தையருக்கு குழந்தையா பிறக்கிறாங்க. அது தாய் வழி கர்மா என்றும், அடுத்தது தந்தை வழி கர்மா என்றும், அடுத்தது சுய கர்மா என்றும் அது மூணாக பிரிக்கப்படுது. ஒவ்வொரு கேந்திரம், தாய் வழி கர்மா ஒன்று நாலு ஏழு என்ன கேந்திரம், சுய வழி கர்மா அது ரெண்டாம் இடத்துக்கு கேந்திரம், தந்தை வழி கர்மா மூன்றாம் இடத்துக்கு கேந்திரம். இப்படி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில் அந்த கர்மாக்கள் வர்ற விதங்கள் தெரியா. அப்படி இருக்கும் பொழுது இந்த கர்மாவை வைத்து உங்களுடைய இறப்பையோ இல்லை உங்களுடைய ஆயுளையோ அல அதை கூற முடியாதுங்கய்யா. ஏன்னு கேட்டால் ஒரு குரு பார்க்க கோடி குத்தம் நிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. ஒரு குருவை பார்த்து ஐயா என்னுடைய கிரகத்தை பாருங்கன்னு ஆயில் கம்மியாக இருக்குது, ஆயில் விருத்தியாக இருக்குன்னு அவங்க பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிடுறாங்க. ஐயா நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் விரதம் எடுக்கணும், நீங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கு போகணும், இது மாதிரி நீங்கள் தவம் இருக்கணும், நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுக்கணும், ஒரு மண்டலம் இருக்கணும். இப்படி இவங்க நிர்ணயம் பண்ண பிறகு இறையருளை அவங்களுக்கு குரு மூலமாக கிடைச்சிருது. ஆகையினால பிறப்பின் ரகசிய பிரகாரம் இந்த திதி, இந்த கரணம், இந்த யோகம், இந்த வாரம், இந்த நட்சத்திரத்தில் இந்த உயிர் போகும் என்றாலும் கூட தான் செய்கின்ற தான தர்மத்தின் வழியாக அந்த கர்மாவை, அந்த மரணத்தை மாற்றுவதற்கு விதி இருக்கிறது. இந்த மரணம் என்பது என்ன செய்யணும்னா ராகுகாலம், யமகண்டம், குளிகன் சொல்லும்போது மாந்தினர் ஒரு கிரகம், இந்த நாலு கிரகங்களும் சேர்ந்து தான் அந்த மரணத்துக்கிட்ட வருது. அந்த மரணத்துக்கிட்ட வரும் காலத்தில் உன்னுடைய தர்மங்கள் அதிகமாக இருந்தால் அது வந்து சேராது, அது கிட்ட வர முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த கதிர் இயக்கங்கள் எப்படின்னா நீலப்பிரகாசமாக அந்த உடல்லையும் அந்த உயிர்லையும் பிரகாசிச்சுக்கிட்டு இருக்குங்கய்யா. அப்படி பிரகாசிக்கும் பொழுது ஆன்மா எப்போ துயரத்தில், அந்த உடல் எப்போ துயரத்தில் இருக்கிறதோ அப்பொழுது அந்த ஆன்மா பலகீனமாக இருக்கும்போது தான் இந்த குளிகன், மாந்தி இவங்கெல்லாம் வந்து உள்ளே நுழைவாங்க. இது நல்ல உடல், உள்ளம் நல்லா இருக்குது, உடல் தான் சோர்ந்து போய் கிடக்குதுன்னா அந்த நேரத்தில் வராது. உடல் சோர்வதற்கும் உள்ளம் சோர்வதற்கும் காரணம் அவங்கவுங்க செஞ்ச தான தர்ம கர்மத்தின் வழியாக தாயா இறப்பு வருது, பரிகாரங்கள் மூலமாக அதை மாற்றப்படுது. ஆகையினால் இறப்பு என்பது இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தன்னோட வாழ்க்கையில் பிறந்து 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 தன்னுடைய உண்மையான நிலையை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது கர்மா என்ற ஒன்றை சொல்லி நீங்கள் அந்த கஷ்டத்தை நோக்கி போகாதீங்க. இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க. கஷ்டத்தில் உங்கள் இஷ்டம் வெற்றி அடையும் போது உங்களால் இரையாற்றலும் இந்திய சூரிய கதிரின் த பக்குவம் அடைகின்ற ஆன்ம கதிரும் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த கர்மாவிலிருந்து நீங்கள் விடுபடலாம் ஐயா. அதுக்குள்ள வழிமுறையும் நம்ம நேயர்களுக்காக சொல்கிறேங்க ஐயா.
ஐயா, இவ்வளவு அற்புதமாக கர்மாவை பற்றி எப்படி தெளிவாக நல்லா சிறு குழந்தைகளுக்கும் புரிகிற மாதிரி ஒரு அற்புதமாக சொன்னீங்க கர்மா. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து பரிகாரம் பரிகாரம்ங்கிறாங்களே, அதில் பல விதம் ஆடு வெட்டணும், கோழி வெட்டணும், அங்கே போய் அந்த சாமியை கும்பிடணும், இங்கே போய் இந்த சாமியை கும்பிடணும், இப்படியெல்லாம் பயமுறுத்துகிறாங்களே, அந்த பரிகாரத்தை எப்படி எளிய முறையில் செயல்படுத்துறது?
பரிகாரம் என்பது ஆதி காலத்தில் ஒரு மரத்தில் ரெண்டு கல்லை வச்சு அந்த கல்லில் வந்து குங்குமத்தை வச்சு திருநூறு போட்டு படைகள் வெத்தலைப்பாக்கு பூ பழம் எல்லாத்தையும் வச்சு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு அவங்க நம்ம நம்ம வம்சத்தில் யார் பிறந்தாங்களோ இறந்தவங்க, அதில் இறந்தவங்க யாரோ சின்ன வயசில் அந்த குழந்தைங்க இறந்ததை வந்து நம்ம என்ன குல தெய்வமாகவும் நம்ம வீட்டு தெய்வமாகவும் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்கிற அந்த குல தெய்வங்களுக்கு சிலர் என்ன செய்வாங்க, உயிர் பலி கொடுக்குறேன். இப்போ இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு உடல்நிலை பாதிக்கப்படுது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ முன்னாடி பிறந்த குழந்தை இருக்கே, அதோட தொல்லை தான், அதுக்கு செய்யாததான் இருக்குது, அதனால் இதாக வேண்டிக்க, உயிருக்கு உயிர் தானம் பண்ணுறேன், கோழி வேண்டி விடுறேன். நீங்கள் இன்னும் பார்க்கலாம், சில கோவிலில் கோழி வேண்டி கொண்டு போய் விட்ருவாங்க. அவங்க வெட்ட மாட்டாங்க, அங்கே கொண்டு போய் விட்ருவாங்க. அதை விற்று அவங்க காசாக்கிடுவாங்க. அதை வந்து வேறு தர்ம காரியத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஒரு சிலர் என்னென்னா, நான் கோழி வெட்டுறேன், ஆடை வெட்டுறேன், மாடை வெட்டுறேன், அதை சமையல் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன்னு அவங்க வேண்டிக்குவாங்க. ஆனால் இதெல்லாம் இறைநிலையில் கேட்கல. ஒரு உயிரை பலியிட்டு இன்னொரு உயிரை காவந்து பண்ணணும்னு சொல்ல, ஒன்று ஆன்மா மூலமாக ஒரு பத்து காசு எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடித்து, அம்மா இந்த உயிருக்கு என்னால் முடிஞ்சது, நான் உழைச்சதில் இதை நான் கட்டுறேன், என்னைக்கு இந்த குழந்தை சௌரியமாகுதோ அப்போ உன்னோட சன்னதியில் வந்து நான் வந்து இதை க கொண்டாந்து சேர்க்குறேன்னு ஆத்மார்த்தமாக நினச்சாலே போதும்யா. இதுக்கு ஆடோ மாடோ ஏதோ பலியிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆதி காலத்துலேருந்து ஒரு சாரர் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அது அவங்கள நம்ம போய் குறையும் சொல்ல முடியாது. அவங்க ஆத்ம திருப்திக்காக அது செய்கிறாங்க. உண்மை என்பது, பரிகாரம் என்பது நமக்கு வரப்போகிற பிரச்சனையை வந்தால் நமக்கு கஷ்டம் வரும்னு முன்கூட்டி ஏற்பாடாக இவங்க இஷ்டத்துக்கு செய்ய பயணிப்பது தாங்கய்யா பரிகாரம். ஆனால் பரிகாரம் என்பது அவ்வளவு சிறப்பானது அல்லங்கய்யா.
ஐயா, இந்த பரிகாரம் இவ்வளவு எளிமையாக இவ்வளவு லேசாக சொல்லிட்டீங்களே ஐயா. ஒவ்வொருத்தரும் ரெண்டு மாதம் விரதம் இருக்கணும், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும், அங்கே போய் அந்த கோயிலில் சாமி கும்பிடணும், இந்த கோயிலில் சாமி கும்பிடணும், கோயிலில் அங்கப்பசம் பண்ணணும், இப்படியெல்லாம் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துகிறாங்களே. நீங்கள் வெறும் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு சின்ன காசை கட்டி இது செஞ்சால் போதுமங்கிறீங்களே, அதுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குதுய்யா. இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்
நம் எத்தனை கோவில்கள், எத்தனை சன்னிதானங்கள், எங்கெல்லாம் போனாலும் போவது யார்? வேண்டவன் தான் போகிறான். அவன் தான் திரும்பி வீட்டுக்கு வரான். அங்கே போயிட்டு அங்கே பிரதர்ஷன்னா செவ்வாய் கிரகம் அதிகமாக இருக்குது, இவன் வந்து சொல்லுக்கு அடங்க மாட்டான். அப்படியே நல்லா குளிச்சு மூடிட்டு அப்படியே அங்க பிரதர்ஷனை பண்ணினா அதில் அக்னி மிதி, அக்னியில் காலை வச்சு போ, ஏன்னு கேட்டால் செவ்வாய் தோஷம் குறையும். இவனுடைய ஆத்மாவில் இருக்க ஆக்ரோஷத்தை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த கரணத்தில் அந்த அகங்காரம் வளராத இருப்பதற்காக என்னென்ன செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வந்தாங்க ஐயா. இப்பொழுது நான் எத்தனை விளக்கேற்றணும், நான் எத்தனை இதை, நான் வீட்டில் எரியிற ஒரு விளக்குக்கு நீ வீட்டிலேயே சிறப்பாக வச்சு நீங்கள் பூஜை பண்ணாவே வீ நில தேவதை, வீட்டு தேவதை, குல தேவதை, ஊர் தேவதை, எல்லா தேவதைகளும் உங்களுக்கு அருளாசி கிடைக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, கோவில்லேருந்து நம்ம ஊருக்கு பொதுவான கோவில்லேருந்து சாமியை தூக்கிட்டு வருவாங்க. அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஓடி போய் ஆர்த்தனை எல்லா தீபார்த்தனை எல்லாம் பண்ணி அதை எடுத்து கொண்டாந்து நம்மளோட குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்து நல்ல வாசப்படி வழியாக உள்ளே வந்து தெய்வத்துக்கிட்ட வச்சு பண்ணுவோம். அது வராத காலங்களில் இவங்க இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இந்த கோவிலில் அர்ச்சனை பண்ணுவாங்க. இது காலப்போக்கில் வளர்ந்து போனது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் மாமா மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டு மாவு இடித்து அதுக்கு உள்ள படையெல்லாம் போட்டு வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாருடைய மனசுலேயும் நல்ல திருப்தியாக இருக்கும்போது அந்த நவகிரகங்களும் ஆத்மார்த்தமாக நின்று ஆசீர்வாதம் பண்ணுச்சுங்கய்யா. இப்போ மாமா மச்சான்லாம் தேடுறது கம்மியாக போச்சு. கல்யாண பந்தல் வந்து வீட்டு வாசலில் போகிறது நின்று போச்சு. கல்யாண மண்டபம் தேடி போகிறது மாதிரி ஆயிடுச்சு. இப்படி காலங்களுக்காக இவங்களை இவங்க மாற்றிக்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ள ஆன்மா, அந்த உடல் உடல் எத்தனை இடம் சுற்றினாலும் அந்த உடலுக்கு தேவை என்ன? நி நிவர்த்தி. நிவர்த்தி எப்படி இருக்கும்? மன ஆத்ம சுத்தி வேணும், மனம் சாந்தமாகணும். அந்த சாந்தத்துக்கு தான் இந்த பரிகாரம் என்ற பல முறையில் இவங்க பயணிக்கிறாங்க ஐயா.
ஐயா. இவ்வளவு நேரமாக இந்த கர்மாவை பற்றியும் இந்த பரிகாரத்தை பற்றி இவ்வளவு அற்புதமாக சொன்னீங்க. யாருமே இவ்வளவு எளிமையாக இவ்வளவு சுலபமாக புரிஞ்சு கொள்கிற மாதிரி யாரும் இதுவரைக்கும் சொல்லலை. நீங்கள் அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறீங்க ஐயா. இது ஜனங்களுக்கு ரொம்ப பிரயோஜனப்படும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த அத்தியாயத்தில் வேறு அந்த ராகு காலம்னு என்ன, இந்த செவ்வாய் கிரகம்னா என்ன, மூல நட்சத்திரத்தில் பெம்பிள்ளைக பிறந்தா அவங்கள பற்றி ஒரு வித்தியாசமான சொல்லிக்கிடுறாங்களே, இதை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம் ஐயா. நன்றியா, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.